அமித்ஷா Edapadi பழனிசாமி திடீர் சந்திப்பு அதிமுகவிற்குள் மட்டுமல்ல, அக்கட்சியோடு தொடர்புடைய பலருக்குள்ளும் 1000 வாட்ஸ் மின்சாரத்தை பாய்ச்சியுள்ளது. இனி நமது நிலை என்ன ஆகும்? அதிமுக இணைப்பை டெல்லி சாத்தியப்படுத்துமா? பாஜக அதிமுக கூட்டணி இறுதியாகிவிட்டதா என பல கேள்விகள் அதிமுகவோடு தொடர்பிலிருந்த தலைவர்களிடம் வட்டமடிக்கின்றன. சசிகலா, தினகரன், ஓ பன்னீர்செல்வம், sengotaiyan ஆகியோரது அடுத்த மூவ் என்ன என Edapadi பழனிசாமி மற்றும் அவரின் ஆதரவாளர்கள் என பலருமே குழம்பித்தான் போயிருக்கிறார்கள். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இறப்பிற்கு பிறகு சசிகலாவிடம் செல்ல இருந்த கட்சியை தர்மயுத்தம் நடத்தி மீட்டது ஓ பன்னீர்செல்வம் தான். தர்மயுத்தம் நடந்தபோது சசிகலாவுக்கு ஆதரவாக இருந்தவர் Edapadi பழனிசாமி. அதன் பின் சசிகலாவை தூக்கிவிட்டு பன்னீர்செல்வத்துடன் இணைந்து அதிமுகவை கைப்பற்றினார். அதன் பின்னர் ஓ பன்னீர்செல்வத்தை கழட்டிவிட்டார் Edapadi. அதற்கடுத்து Edapadi சந்தித்த அனைத்து தேர்தலிலும் தோல்வியை தழுவினார். குறிப்பாக தனது தோல்வியை மறைப்பதற்கு பாஜகவின் மேல் பழியை சுமத்தி பாஜக கூட்டணியிலிருந்து விலகினார் Edapadi. அதன் பின் அவர் சந்தித்த தேர்தல்களிலும் தோல்வியை தழுவினார். பாஜக மாபெரும் வளர்ச்சியை கண்டது. இதனைத் தொடர்ந்து அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர் இப்படியே போனால் அதிமுக அழிந்துவிடும் என்பதால் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க பல முயற்சிகளை எடுத்து வருகிறார்கள். ஆனால் Edapadi பழனிசாமி அதை காது கொடுத்து கூட கேட்பதாக தெரியவில்லை. மேலும் எடப்பாடிக்கு எதிராக sengotaiyan போர்க்கொடி தூக்கி வரும் நிலையில் எடப்பாடிக்கு தலையில் பேரிடியை இறக்கியுள்ளார் sadaiduraisamy. அவர் நேற்று ஓர் அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் கூறியுள்ளதாவது: திமுகவை வீழ்த்த வேண்டுமென்றால் அதிமுக ஒன்றுபட வேண்டும், பாஜகவுடன் கூட்டணியும் அவசியம் தேவை என்று சென்னை முன்னாள் மேயர் sadaiduraisamy வலியுறுத்தியுள்ளார். அதிமுக நிர்வாகிகளுக்கு சில ஆலோசனைகள் சொல்ல விரும்புகிறேன். பிரிந்து கிடக்கும் அதிமுகவினரை ஒற்றுமைப்படுத்த வேண்டும். பாஜக மற்றும் தோழமை கட்சிகளை ஒருங்கிணைத்து பலமான கூட்டணி அமைத்து திமுகவை வீழ்த்துவது மிகவும் அவசியம். அராஜகம், அரசியல் கொள்ளை, ஊழல் போன்றவைகளிலிருந்து தமிழகத்தை மீட்டு மீண்டும் மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்க வேண்டும். கட்சியின் தொண்டர்களை 1972 உற்சாகமாக பணியாற்றிய அந்த பழைய நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். தொண்டர்களையும் பொதுமக்களையும் ஒருங்கிணைத்து வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல எம்ஜிஆர் மேற்கொண்ட சில அரசியல் முடிவுகளை நினைவூட்ட விரும்புகிறேன். மத்திய அரசுடன் நட்போடு பழகி தேர்தலில் கூட்டணி அமைத்தே தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்திரா மீண்டும் பிரதமரான போது தமிழகத்தில் எம்ஜிஆரின் ஆட்சி கலைக்கப்பட்டது. தேர்தல் பிரச்சாரத்தில் மக்களிடம் சென்று என்ன தவறு செய்தேன், என் ஆட்சியை கலைத்தார்கள், தீர்ப்பளியுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்தார். மீண்டும் எம்ஜிஆர் மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தார். அதனைத் தொடர்ந்து காங்கிரசுடன் இணக்கமான போக்கை கடைபிடித்து திமுகவை தனிமைப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டார்.
திருப்பத்தூர் இடைத்தேர்தலில் காங்கிரஸ் திமுக கூட்டணி வேட்பாளரான அருணகிரிக்கு தானே வலிய சென்று ஆதரவு கொடுத்தார். திமுக கூட்டணியை பிரிக்க வேண்டும் என்பதற்காக காங்கிரசுக்கு பிரச்சாரம் செய்து வெற்றி பெற வைத்தார். அது அன்றைக்கு மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி மத்திய அரசுடன் நல்ல நட்பு உருவானது. இப்படி அரசியல் முடிவுகள் எடுக்கின்ற போது கட்சி நலன், மக்கள் நலன், தொண்டர்கள் நலன் என்ற வகையில் எம்ஜிஆரின் அணுகுமுறையை கடைபிடிக்க வேண்டும். மத்திய அரசோடு எப்போதும் மோதல் போக்கை கடைபிடிக்க மாட்டார். இந்த அணுகுமுறைகளை கடைபிடித்தால் கட்சியை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லலாம். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை, மறப்போம் மன்னிப்போம். எனவே ஒற்றுமையுடன் கட்சியை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல மத்திய பாஜகவோடு இணைந்து பலமான கூட்டணி அமைத்து இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். எம்ஜிஆர் ஜெயலலிதா விசுவாசிகளை ஒற்றுமைப்படுத்த வேண்டும். பாஜக மற்றும் தோழமை கட்சிகளை இணைத்து 2026இல் பலமான வெற்றி கூட்டணி அமைத்து கட்சியை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல வேண்டும். இவ்வாறு sadaiduraisamy அறிக்கையில் கூறியுள்ளார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.